தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அழகம்மன் சமேத சுந்தரேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சிவகாமி அம்மை உடனுறை நடராச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அழகம்மன் ஆலய மாசி பெருந்திருவிழாவை முன்னிட்டு ஏழாவது நாள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி ஆலய வெள்ளித்தாம்பாள அறக்கட்டளை உபயதாரராக நடத்தும் சிறப்பு திருமஞ்சனம், அலங்கார தீபாராதனை அனைத்தும் சிறப்பாக நடைபெற்றது. ஓம் வம்பு சூன்யம் அல்லவை பள்ளமாரணம் தம்பனும் வசியமல்ல பாதாள கஞ்சனம் பரகாய பிரவேசம் அதுவல்ல ஜாலமல்ல பம்பு சூன்யம் அல்லவை பள்ளமாரணம் தம்பனும் வசியமல்ல பாதாள கஞ்சனம் பரகாய பிரவேசம் அதுவல்ல ஜாலமல்ல அம்பு குண்டுகள் மொழியும் மந்திரம் ஆகாய கொளிகையல்ல அன்போடு செய்கின்ற வாத மோடிகள் அல்ல அரிய மோகனமும் அல்ல கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிசி கொங்கணர் புலிப்பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி வரலா கூறிடும் வைத்தியமல்ல என் மனது உன்னை விட்டு நீங்காது நிற்கவே உழது கூழ வருவாய். கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிசி கொங்கணர் பொழிப்பான் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி வரலாம் கூறிடும் வைத்தியமல்ல என் மனது உன்னை விட்டு நீங்காது நினை நிற்கவே உழது கூழ வருவாய். என் மனது உன்னை விட்டு நீங்காது நினை நிற்கவே உழது கூழ வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லை வாழ் நடராஜனே ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லை வாழ் நடராஜனே தில்லை வாழ் நடராஜனே. காரழக பந்தியும் பந்தியினலங்களும் கரிய புருவச் சிலைகளும் காரழக பந்தியும் பந்தியினலங்களும் கரிய புருவ சிலைகளும் கர்ணகுண்டலமும் மதிமுக மண்டலம் முதல் கஸ்தூரியிட்ட பொட்டும் கூரணிந்திருவெளியும் அமுதமொழியும் சிறிய.